Welcome to Mayura Creations friends. நம்ம சீடு வாங்கும்போது ஒரு சிலர்கிட்ட வாங்கும்போது இது தரமாக இருக்குமா, இது மறுபடியும் முளைக்குமா அப்படின்னு நிறைய டவுட் வரும். ஏன்னா ஆன்லைனில் நிறைய இந்த மாதிரி வாங்கி நான் நிறைய ஏமாந்துருக்கேன். அதனால் வந்து தெரிஞ்சவங்களே பார்த்தீங்கன்னா பழைய சீடு அனுப்பிச்சிருவாங்க. நிறைய முளைப்பு திறன் இல்லாமல் போயிடும். ஒரு பேக்கெட் 150 ரூபா, 200 ரூபா அப்படியெல்லாம் வாங்குவோம். அது முளைக்கலங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்கக்கிட்ட திருப்பி கேட்டாலும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாம் வந்து சீட்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம நேரடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்கும் எப்படி கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பால்சம். இது வந்து ரெட் கலர் பால்சம் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது. இது வந்து இந்த பால்சம் கிட்டத்தட்ட என்னுடைய 2 வருஷத்து உழைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு ஆன்லைனில் சேல் பண்ணுறவங்கள்ட்ட வெறும் 10 விதைகள் 150 ரூபான்னு நான் வாங்கினேன். அதில் ரெண்டு ரெண்டு விதையாக, ஏன்னா இது ஒரு சில கிளைமேட்டுக்கு தான் முளைக்கும். ரெண்டு ரெண்டு விதையாக ஒவ்வொரு கிளைமேட்டுக்காக போட்டு போட்டு ஒவ்வொரு கலராக நான் வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வந்தேன். இது வந்து இதுக்காக அப்படியே ஒரு பாத்தி நம்ம ஒதுக்கி வச்சுருக்கோம் இந்த ரெட் கலருக்குன்ட்டு. அது மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துல பாத்தி ஒதுக்கி வச்சுருப்போம். இது ஃபுல்லாக ரெட் கலர் இருக்குது, ஏன்னா கலர் மாறிடக்கூடாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதிலேருந்து சீட்ஸு நம்ம எப்படி அழகாக பேக் பேக்காக இருக்கும் பாருங்கள், பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இது பார்க்கவே. ஆனால் இதுக்கு வேலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு. இது பார்த்துக்குங்க, இந்த மாதிரி பேக் பேக்காக இருக்கும். இதில் நம்ம இப்படி டச் பண்ணோம்னா நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி விதைகள் வந்து ஒரு மெரூன் கலரில், நல்ல மெரூன் கலரில் நமக்கு வந்து மொட்டு மொட்டாக விதைகள் வரணும். இதுலேயும் பொக்கு விதைகள் நிறையா வரும். அந்த விதைகளை நம்ம தூக்கி போட்டுறணும். போட்டுட்டு இந்த மாதிரி விதைகளை கலெக்ட் பண்ணுறோம். பார்த்திங்களா இப்படி மொட்டு மொட்டாக இருக்குன்ட்டு. இப்படி விதைகள் இருக்கணும். இதை வந்து நம்ம அந்த காய்ச்சலும் பாய்ச்சலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே லேசாக வெயிலில், அதே சமயத்தில் டைரக்ட் வெயில்லையும் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி காய வச்சு ஒரு வாரத்துக்கு எடுத்து வைக்கணும். இல்லைன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அப்படி எடுத்து வச்சு தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த செடி முடிஞ்சிடும். இப்போ இது பார்த்திங்களா பெரிய செடியாகிடுச்சு. இதுக்கு மறுபடியும் நம்ம சீட்லிங் போடணும். இது கொஞ்சம் எல்லாமே முடிஞ்சோடனையும் அப்படியே அழுகிடும். எல்லாத்தையும் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிட்டு நம்ம வந்து மறுபடியும் புது செடிகள் போடணும். இந்த மாதிரி டெவலப் பண்ணி இருக்கிறனால நம்மளுடைய சீட்ஸ் வந்து ரொம்ப நல்லா முளைப்பு திறன் இருக்கும். அருமையாக நம்ம போட்டோடனே மண்கலவை கரெக்டாக போட்டோம்னா நமக்கு நல்லா வந்துடும். இந்த பால்சம் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு. அதே போல் அந்த பக்கம் வந்து நான் சாரி ரெட்டு மாற்றி சொல்லிட்டேன். இந்த பக்கம் ஆரஞ்சு, ஃபுல்லாக ஆரஞ்சு.
இந்த மாதிரி அப்படி மெயின்டைன் பண்ணி கலர்ஸ் பிரித்து பிரித்து எடுத்துகிட்ருக்கேன் ஒவ்வொன்றா. அதனால் இந்த மாதிரி அழகாக நீங்கள் பூச்செடி வளர்க்கணுன்னா நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. சீட்ஸ் எல்லாமே முளைக்கும், நல்லாவும் வரும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சிலது வெளியே வாங்குறதுலேயே கூட சிலது முளைக்காமல் போயிடும். அது நம்ம போட்டு பார்த்து தான் கொடுப்போம். இருந்தாலும் முளைக்கலினாலும் நான் வந்து மறுபடியும் அவங்க ரெகுலர் கஸ்டமர் தான் நம்மகிட்ட வாங்குறவங்க எல்லாருமே சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சீடு கொடுத்துருவேன். அந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால சீடு எதுவுமே முளைப்பு திறன் இல்லாமல் போகாது. இந்த பால்சம் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் சரி, வேறு என்ன விதைகள் வேணும்னாலும் சரி, செடிகள் வேணும்னாலும் சரி, நம்ம வாட்ஸ்அப் கேட்லாகில் நான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க அப்படியே பார்த்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.